எங்கேயோ ஒரு பொண்ணுக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அவ கையில பட வேண்டிய மெஹந்தி வேலைக்காரி கையில பட்டதுனால எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மெஹந்தி ஃபங்க்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறா. பின்னாடியே மாமியாரும் போயிட்டு அவளை சமாதானப்படுத்துறதுக்காக போனா, நீங்க நடிக்காதீங்க, உங்க பையனுக்கு நீங்க சொத்துக்காக தானே கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா. அப்படின்னா உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படி தானே, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நீ என்னோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், அதுக்கு பதிலாக நான் உனக்கு 50 கோடி ரூபா பணம் தரேன், என்ன டீலான்னு கேட்டா அவளும் வந்து சரி ஓகேன்னு ஒத்துக்கிறா. அப்படியே அவங்க கிட்ட ஓகேன்னு சொல்லிட்டு மொத்த சொத்தையும் நானே எடுத்துக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன், இவங்க என்னடானா எனக்கு 50 கோடி ரூபா பிச்சையா போடுறாங்க, அவங்க இருந்தா தானே சொத்தெல்லாம் அவங்க பேர்ல போகும், அவங்களே இல்லைன்னா மொத்த சொத்து எனக்கு தானே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடிக்கிற சூப்ல வந்து இவ வந்து விஷத்தை ஊத்தி அவங்க கண்ணு முன்னாடியே தான் கலக்கி அவங்களுக்கு ஊட்டி விட போயிட்டு இருக்கா. ஏன்னா அவங்களுக்கு கண்ணு தெரியாது, அதனால அவங்களுமே நம்பி அந்த சூப்பை குடிக்கலான்னு போகும்போது அப்போ நம்ம ஹீரோயினி அங்கே வந்து தடுத்துறா, வேணா இதை குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டா இதுல வந்து புதினா மல்லி கலந்துருக்கு, அது உங்களுக்கு பிடிக்காதுல, அதனால நான் உங்களுக்கு வேற சூப் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டா இவ கொடுக்க மாட்டேங்கிறா. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அந்த பவுலை புடுங்குறேன்னு சொல்லிட்டு அதை கீழே போட்டு உடச்சிடுறாங்க. அப்போ கீழே கொட்டின சூப்பை அந்த வீட்டில் இருக்கிற பூனை வந்து அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்திலே செத்து போயிடுது. இதை பார்த்ததுமே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. அதை விட ஷாக்கு இந்த மாமியாருக்கு தான். அப்படின்னா இவ சொத்து காசைப்பட்டு என்னையே கொல்ல பாக்குறாளா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.